Indraiya News India YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, இன்றைய முக்கிய செய்திகளை நாம் பார்க்கலாம். தமிழகத்திலிருந்து விண்வெளி பயணம் ஆரம்பமாக உள்ளது. இஸ்ரோவுக்கு சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்தில் இரண்டு ராக்கெட் ஏவுதளங்கள் செயல்பாட்டில் உள்ளன. பிஎஸ்எல்வி மற்றும் ஜிஎஸ்எல்வி போன்ற ராக்கெட்டுகளின் உதவியோடு பல செயற்கைக்கோள்கள் இங்கிருந்து விண்ணில் ஏவப்பட்டு வருகின்றன என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். பொதுவாக ஒரு ராக்கெட் ஏவுதளம் பூமத்திய ரேகைக்கு அருகில் அமைந்திருக்க வேண்டும். இந்த விதத்தில் பார்த்தால் Kulasekarapattinam ராக்கெட்டுகளை ஏவுவதற்கு மிகவும் ஏற்ற தளமாக அமைவதால் இங்கிருந்து இனி ராக்கெட்டுகளை ஏவுவதற்காக இரண்டாவது தளமாக இந்தியாவில் குலசேகரப்பட்டினம் தேர்வு செய்யப்பட்டுள்ள நண்பர்களே, விண்ணில் பறக்கப் போகும் அந்த நாலு வீரர்கள் பெயர்களை அறிவித்த பிரதமர் மோடி அவர்கள், ரஷ்யா, அமெரிக்கா, சீனா ஆகிய நாடுகளை தொடர்ந்து விண்வெளிக்கு மனிதனை அனுப்பும் முயற்சியில் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இஸ்ரோ தீவிரம் காட்டி வருகிறது. ககன்யான் என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நான்கு விண்வெளி வீரர்கள் விண்கலம் மூலம் தரையிலிருந்து நானூறு கிலோமீட்டர் தூரம் கொண்ட சுற்றுவட்ட பாதைக்கு அனுப்பப்பட உள்ளனர். அங்கிருந்தபடியே மூன்று நாட்கள் ஆய்வு மேற்கொண்டு பின்னர் மீண்டும் அவர்கள் பூமிக்கு பத்திரமாக திரும்ப அழைத்து வரப்படுவதே இத்திட்டத்தின் நோக்கமாகும். அந்த வகையில் கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் உள்ள விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்துக்கு இன்று பிப்ரவரி இருபத்தி ஏழு அன்று வருகை தந்த பிரதமர் மோடி அவர்கள் மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பும் ககன்யான் திட்டத்தின் மூலம் விண்வெளிக்கு செல்லும் நாலு வீரர்கள் பெயர்களை பிரதமர் மோடி அறிமுகப்படுத்தி அவர்களையும் அறிமுகப்படுத்தினார். அதன்படி பிரசாந்த் பாலகிருஷ்ணன், அஜித் கிருஷ்ணன், அங்கத் பிரதாப் மற்றும் சுபான்ஷு சுக்லா ஆகியோர் ககன்யான் திட்டத்தின் மூலம் விண்வெளிக்கு செல்ல உள்ளனர். டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எட்டாவது முறையாக அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியுள்ளது. டெல்லி அரசின் புதிய மதுபான கொள்கை முறைகேடு தொடர்பாக பண மோசடி வழக்கில் அரவிந்த் கெஜ்ரிவாலிடம் விசாரணை நடத்த அமலாக்கத்துறை முடிவு செய்தது. ஏற்கனவே இந்த வழக்கில் டெல்லி முன்னாள் துணை முதலமைச்சர் மணீஷ் சிசோடியா, சஞ்சய் சிங் எம்பி உள்ளிட்டோர் சிறையில் உள்ளனர். அரவிந்த் கெஜ்ரிவாலிடம் விசாரணை நடத்த இதுவரை ஏழு முறை சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. ஆனால் ஒரு முறை கூட அவர் அமலாக்கத்துறை முன் ஆஜராகவில்லை. ஆகவே ஒரு அரசு துறை அனுப்பிய சம்மனிற்கு ஆஜராகாமல் ஒரு சீஃப் மினிஸ்டர் அவர்கள் இருப்பது, அவரே ஒரு அரசியல் சட்டத்தின் முறையை மீறுகிறார் என்றால் பொதுமக்களின் நிலை எவ்வாறாக இருக்கும் நண்பர்களே? மூன்றாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு கிலோ போதைப் பொருள் பறிமுதல், மத்திய அமைச்சர் அமித்ஷா பாராட்டு. இந்திய கடற்படை மற்றும் போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவினர் இணைந்து மேற்கொண்ட நடவடிக்கையில் மூன்றாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு கிலோ எடையுள்ள போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதற்கு மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் பாராட்டு தெரிவித்து எக்ஸ் சமூக வலைதளத்தில் அறிக்கை வெளியிட்டுள்ளார். நண்பர்களே, போதைப்பொருள் இல்லாத பாரதத்தை உருவாக்க பிரதமர் மோடி தொலைநோக்கு பார்வையுடன் செயல்பட்டு வருகிறார். இன்று நமது இந்திய கடற்படை மற்றும் போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவினர் மாபெரும் வெற்றியை பெற்றுள்ளனர். இந்திய கடற்படை போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவினர் இணைந்து மேற்கொண்ட நடவடிக்கையில் மூன்றாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு கிலோ எடையுள்ள போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. திரு செந்தில் பாலாஜி முன்னாள் அமைச்சர் அவர்களின் ஜாமீன் மனு மீண்டும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் இன்று பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி உத்தரவிட்டது. சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் அமைச்சராக இருந்த திரு செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டார். ஜாமீன் கோரி இரண்டாவது முறையாக நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி மனு தாக்கல் செய்தார். செந்தில் பாலாஜி தரப்பில் மூத்த வழக்கறிஞர் திரு ஆர்யமா சுந்தரம், வழக்கறிஞர் மா கௌதமன், பரணிகுமார் ஆகியோர் அமலாக்கத்துறை சார்பில் கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் திரு சுந்தரேசன், சிறப்பு வழக்கறிஞர் திரு ரமேஷ் ஆகியோரும் ஆஜராகினர். இரு தரப்பு வாதங்களும் முடிந்ததைத் தொடர்ந்து தீர்ப்பு தள்ளி வைக்கப்பட்டது. இந்நிலையில் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து நீதிபதி அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். ரூபாய் பதினேழாயிரத்தி முந்நூறு கோடி மதிப்பிலான திட்டங்களை துவக்கி வைத்தார் பிரதமர் மோடி அவர்கள். தூத்துக்குடி வ உ சி துறைமுகத்தில் இன்று பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி நடந்த அரசு விழாவில் பிரதமர் மோடி ரூபாய் பதினாலாயிரத்தி முந்நூறு கோடி மதிப்பிலான பல்வேறு திட்டங்களை துவக்கி வைத்து பேசினார். தூத்துக்குடி மூன்றாவது வடக்கு நிலக்கரி தளத்தை இயந்திரமயமாக்கும் பணியை ரூபாய் இரநூற்றி அறுபத்தைந்து புள்ளி ஒன்று ஐந்து கோடி மதிப்பில் பிரதமர் மோடி துவக்கி வைத்தார். தூத்துக்குடி துறைமுகத்தில் தினமும் ஐந்து மில்லியன் லிட்டர் கடல் நீரை குடிநீராக மாற்றும் திட்டம் ரூபாய் நூற்றி இருபத்தி நான்கு புள்ளி மூன்று இரண்டு கோடியிலும், தமிழகம் மற்றும் பல்வேறு மாநிலங்களில் தேசிய நெடுஞ்சாலைகள் பணிகள் நாலாயிரத்து ஐநூற்றி எண்பத்தாறு கோடியிலும் பிரதமர் மோடி அவர்கள் இன்று துவக்கி வைத்தார். அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினை விமர்சிக்காமல் எம்ஜிஆர் ஜேவை புகழ்ந்து பேசினார்.
பாஜக கூட்டணியில் இருந்த அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வெளியேறியது. ஆனாலும் நேற்று பல்லடத்தில் பாஜக தலைவர் அண்ணாமலையின் என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழாவில் பேசிய பிரதமர் மோடி அவர்கள் அதிமுகவை விமர்சிக்காமல் மாறாக எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் புகழ்ந்தார். அதே நேரம் திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சிகள் மீது லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். அதிமுகவில் பிரிந்து கிடக்கும் அணிகளை ஒருங்கிணைக்க பாஜக தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறது. இதற்கு திரு பழனிசாமி அவர்கள் ஒத்துக்கொள்ளாததால் இழுபறி நீடித்து வருகிறது. இது ஒரு காரணம் மட்டுமில்லை, அடுத்து நடக்க உள்ள பாராளுமன்ற தேர்தல்களிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்க உள்ள சட்டசபை தேர்தலிலும் அந்த சட்டசபை தேர்தலில் பாஜக ஓரளவுக்கு அதிகமான சீட்டுகளை பெற்று ஆட்சி அமைக்க கருதும் நேரத்தில் அந்த நேரத்தில் அதிமுகவின் உதவி தேவைப்படும் என்ற அர்த்தத்திலும் திரு பழனிசாமி அவர்களை விமர்சிக்காமல் திரு மோடி அவர்கள் இந்த கூட்டத்தில் விமர்சிக்காமல் இருந்திருக்கலாம் எனவும் பத்திரிகை செய்திகள் கருத்து தெரிவித்து வருகின்றன. நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்க உள்ள சட்டசபை தேர்தலில் ஒருவேளை திராவிட முன்னேற்றக் கழகம் பின்தங்கி அல்லது திராவிட முன்னேற்றக் கழகம், பாரதிய ஜனதா கழகம் மற்றும் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆகியன சம அளவில் சீட்டுகளை பெற்றால் அவற்றில் ஆட்சி அமைப்பதற்கு பாஜக அதிமுகவின் உதவியை நாடலாம் என்ற ஒரு நிலையும் கருத்தில் கொள்ளப்பட்டு வருகிறது. நண்பர்களே, தமிழக மக்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கும் அரிசி விலை உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும். திரு டி டிவி தினகரன். தமிழக மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கும் அரிசி விலை உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும் என தினகரன் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். காவிரி டெல்டா மாவட்டங்களில் போதிய தண்ணீரின்றி நிலவிய வறட்சியின் காரணமாக நெல் மகசூல் பெருமளவு அங்கு குறைந்ததால் அனைத்து வகையான அரிசியின் விலை கிலோ ஒன்றுக்கு ரூபாய் பன்னிரெண்டு முதல் பதினைந்து வரை அதிகரித்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் வெளிச்சந்தைகளில் விற்கப்படும் அரிசியின் திடீர் விலை உயர்வு ஏழை எளிய மற்றும் நடுத்தர குடும்பங்களைச் சேர்ந்த பொதுமக்களுக்கு பெருமளவு பாதிப்பு ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் ஏற்கனவே அத்தியாவசிய பொருட்களின் விலை விண்ணை முட்டும் அளவுக்கு உயர்ந்திருக்கும் நிலையில் தற்போது அரிசியின் விலையும் தொடர்ந்து உயர்ந்து வருவதால் உணவகங்களில் விற்கப்படும் உணவு வகைகளின் விலையும் உயரும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் பணிகள் குறித்து முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஆலோசனை நடத்தினார். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் பல்வேறு கட்சிகளின் கூட்டணி, தொகுதி பங்கீடு உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன. அந்த வகையில் தமிழ்நாட்டிலும் நாடாளுமன்ற தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. தேர்தல் கூட்டணி, தேர்தல் பரப்புரை, தொகுதி பங்கீடு, தேர்தல் அறிக்கை தயாரிப்பு உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகள் குறித்து அரசியல் கட்சிகள் துரிதப்படுத்தியுள்ளன. இந்த நிலையில் நாடாளுமன்றத்தில் தேர்தல் பணிகள் தொடர்பாக சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
இந்த ஆலோசனை கூட்டத்தில் தொகுதி உடன்பாடு சம்பந்தமான பேச்சுவார்த்தை, வேட்பாளர் தேர்வு, தேர்தல் பிரச்சாரம் குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக தெரிகிறது. நண்பர்களே, Indraiya News India இந்த செய்தி தொகுப்பினை இத்துடன் முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.